சில சமயத்தில் நம்ம வீட்டில் சொல்லுவோம், நல்ல நேரம் வரலையே. Praise the Lord. எங்கள் ஊரில் ஓரியூரில் நான் வாழ்ந்த நேரத்திலே அதிகாலையில் ஒருத்தன் குடுகுடுப்புக்காரன் குடுகுடுப்புக்காரன் அப்படி அடிச்சுக்கிட்டே நல்ல காலம் வந்துருச்சு, நல்ல காலம் வந்துருச்சு, நல்ல காலம் வந்துருச்சு. Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
அவன் எவ்வளவு சொன்னானோ அந்த அளவுக்கு எனக்கு வாழ்க்கையில் வரலை. ஒரு ஜோதிடன் அந்த கை விரலை பார்த்து இப்படி போகுதுன்னா இப்படி போகுதுன்னா நீ எங்கேயோ போகிறான்னு சொல்கிற ஒரு ஆள் எங்கள் ஊருக்கு வந்திருந்தார். அவர்கிட்ட போய் நான் கையை நீட்டி பார்த்தேன். அவர்கிட்ட சொன்ன அவர் சொன்னார், சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இது இல்லை, நீ ஓடிப்போ, பெரிய ஆளுன்னு பிறகு திரும்பி வரலாம் என்று சொன்னார். அவர் அடிக்கடி தொந்தரவு பண்ணதுனால என்ன பண்ணார்னா, போ நீ நிச்சயமாக முடிவெற்றவனாக மாறுவேன்னு சொன்னார். Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
இதுதான் இந்த உலகத்தை சார்ந்த மக்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு. ஆனால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய போறார் தெரியுமா? இதுவரை காணாத திராட்சை ரசத்தை தேவன் உங்களுக்கு தருவார். Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
அந்த வீட்டில் யார் இந்த விருந்து ஏற்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கே தெரியாது எங்கிருந்து வந்தது. உங்களுக்கு தெரியாது எங்கிருந்து வரப்போகிறது, ஆனால் நிச்சயமாக வரப்போகிறது. Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
எங்கிருந்து வந்தது இந்த அற்புதம்? இதுதான் என்னுடைய டாபிக். ஹல்லேலூயா. திடீரென்று சிறையிலிருந்து உங்களை எல்லாரும் அன்னை மரியாளுடைய கரங்களிலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்க போகிறேன். இங்கிலீஷில் த்ரூ மேரி டு ஜீசஸ். அன்னை மரியாள் வழியாக இயேசுவிடம், இயேசுவின் மூலம் தந்தையாம் தேவனிடம். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருமணமானவங்கெல்லாம் கரங்களை உயர்த்தி காட்டுங்க பார்ப்போம். சில பேர் கையை உயர்த்துறதுக்கே தயங்குறாங்க. அதான் ஃபாதர் கஷ்டமான வாழ்க்கையாச்சு. ஹல்லேலூயா.
Hallelujah.
திருமணமானவங்கெல்லாம் கைகளை உயர்த்தி சொல்லுங்க, இதுவரை காணாத அற்புதங்கள் அன்னை மரியாள் மூலம் என் குடும்பத்திலே, என் திருமண வாழ்க்கையிலே நிச்சயம் நடக்கும். Hallelujah. Hallelujah. Praise the Lord. முதல் காரியம், முதல் ரகசியம், உங்க வீட்டில் இதுவரை காணாத அற்புதங்கள் உங்க வீட்டில் நடக்கணும்னா நம்ம என்ன செய்ய வேண்டும்? இதைத்தான் இந்த நற்செய்தி நமக்கு விளக்கி காட்டுகிறது. ஹல்லேலூயா.
Hallelujah.
முதல் வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம், எசாயா அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நான் வாசிப்போம். எசாயா அறுபத்தி ரெண்டு மூன்றாம் வசனம்.
ஆண்டவரின் கை
இப்பொழுது செய்தி சுருக்கமாக இருக்கும். இரவு நேரத்திலே, மாலை நேரத்திலே ஆறு மணியிலிருந்து சுகமளிக்கும் வழிபாடு. அது மட்டுமல்ல, தேவனுக்கு சித்தமானால் இயேசுனுடைய பரிசுத்த தைலத்தால் உங்களுடைய நெற்றி மேலே வரைந்து உங்களுக்கு எந்த தீங்கும் நேராதபடி ஆராதனை இன்று இரவு மாலை நேரத்தில் நடக்கும். எத்தனை பேர் வருவீங்க? கைகளை உயர்த்தி காட்டுங்க பார்ப்போம். டாட்டா சொல்லிட்டு எத்தனை பேர் போவீங்க? அவங்க மட்டும் கையை தட்டுங்க பார்ப்போம்.
ஒருத்தர். Hallelujah, praise the Lord, hallelujah.
Hallelujah.
யோவான் இரண்டாம் அதிகாரம், யோவான் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிப்போம். ஓகே, அதுக்கு முன்னால ஓகே ரைட், எஸ், யோவான் ரெண்டு ரெண்டு.
வாக்கு என்னும்
இயேசுவும் அவருடைய சீடரும் அத்திருமணத்திற்கு அழைப்பு பெற்றிருந்தனர்.
அழைப்பு பெற்று.
Praise the Lord.
Praise the Lord.
அதுக்கு முன்னால் என்ன வசனம் இருக்கு? ஒன்னாவது வசனத்துல
மூன்றாம் நாள் கலிலேயாவில் உள்ள கானாவில் திருமணம் ஒன்று நடைபெற்றது. இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார்.
நல்லா கேளுங்க எல்லாரும், எல்லாம் எல்லாம் கண்ணை திறந்து பாருங்க. முதல்ல யாரை பத்தி சொல்லணும்? அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
Hallelujah.
சந்தேகமா இருக்கா? குழப்புறேன்னா உங்களை குழப்புறாங்கன்னு நிறைய சபைக்காரங்க, அதுக்காக தான் உங்களை குழப்பிக்கிட்டு இருக்கிறேன். Hallelujah, Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
முதல்ல யாரை பத்தி பேசணுமா? சபையில் இருக்க போதகர்கள் என்ன சொல்றாங்க? இயேசுவை பத்தி பேசணுமா? ஆனால் இங்கே முதல் அற்புதத்திலே தாயை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். கரங்களை தட்டுங்க பாப்போம் என்று சொல்லுங்க. அவங்கெல்லாம் சொல்றாங்க முதலிடம் ஆண்டவர் கொடுக்கணும். நானும் முதலிடம் ஆண்டவர் தான் கொடுப்பேன். ஆனால் இங்கே யோவான் எழுதிய நற்செய்தியிலே யோவான் எழுதிய நற்செய்தி எழுதுனது யாரு? இயேசுனுடைய மார்பிலே சாய்ந்து அவருடைய குரலை கேட்ட அற்புதமான ஒரு மனிதன் எழுதிய அற்புதமான ஒரு நற்செய்தி. அவர் என்ன செய்றார் தெரியுமா? முதலிடம் யாருக்கு கொடுக்கிறார் இங்கே? இயேசுவின் தாய். வாசிங்க அதை.
இயேசுவின் தாயும் அங்கு இருந்தார்.
எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவின் தாய்
இயேசுவின் தாய்
தாய்
எங்கே இருக்கிறார்களோ
எங்கே இருக்கிறார்களோ
எங்கே இருக்கிறார்களோ அங்கே
அங்கே டேஷ் உண்டு, டேஷ் உண்டா.
விடுதலை விடுதலை உண்டு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இப்படிதான் எங்க தியான மையத்தில் சொன்னா உடனே சொல்லிடுவாங்க, ஏன்னா எனக்கு பழக்கப்பட்டாங்க. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவின் தாய் எங்கே இருக்கிறார்களோ அந்த திருமணத்திலே, அந்த குடும்பத்திலே டேஷ் உண்டு,
இயேசுவின் தாய் எங்கே இருக்கிறார்களோ அந்த திருமணத்திலே, அந்த குடும்பத்திலே விடுதலை உண்டு.
அற்புதம் உண்டு.
கைதட்டுங்க பார்ப்போம். ஹalleluya, ஹalleluya, Praise the Lord.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. Praise the Lord.
எத்தனை பேர் இன்னையிலிருந்து இருபத்தி நாலு மணி நேரமும் இயேசுவின் தாயோடு இருக்க போறீங்க? கரங்களை உயர்த்தி காட்டுங்க. ஜெபமாலை போடுறத பத்தி சொல்லலைன்னா இயேசுவின் தாய் உங்களோட வரணும் எங்கே போனால். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இது எப்ப எனக்கு புரிஞ்சிச்சு தெரியுமா? எங்க அம்மா சாகுற வரைக்கும் எனக்கு புரியல. இங்க இருக்கக்கூடிய ஃபாதர்ஸு, சிஸ்டர்ஸு அல்லது பிரதர்ஸ் கூட அது புரியாது நான் சொல்றது இன்னைக்கு பிரசங்கம். என்னுடைய தாய் இறந்ததற்கு பின்னதாக உண்மையிலேயே இந்த தாயினுடைய அந்த பங்கு எனக்கு புரிந்தது. யோவான் பத்தொன்பது இருபத்தாறு இருபத்தி ஏழுல இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? இதோ உன் தாய். சொல்லுங்க எல்லாரும்.
இதோ உன் தாய்.
அப்ப என்ன சொன்னார்? நமக்காக இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாயை கொடுத்தார். எதுக்கு தெரியுமா? தாயின் வயிற்றிலே கருவாயிருந்த பொழுது என்னை சுமந்த தாய், நான் இறந்த பிறகு என்னுடைய தன்னுடைய மடியிலே சுமந்த தாய், இந்த தாயை உங்களுக்கு கொடுத்து விட்டு நான் போகிறேன் என்று சொல்லி இயேசு சென்றார். ஆனா இன்னைக்கு சபையாரெல்லாம் என்ன சொல்றாங்க? இந்த தாய் வேண்டாமா, இங்கிலீஷில் சொல்லணும்னா the parting gift, the final gift. கடைசியா இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கொடை என்ன? இதோ என்னுடைய தாயை உங்களுடைய தாயாக நான் தருகிறேன். உங்களுக்கு ரகசியம் தெரியுமா? பதினோரு பேர் பன்னெண்டு பேர் சீடர்கள் எல்லாரும் சீக்கிரமா செத்தாங்க. ஒரே ஒரு சீடர் மட்டும்தான் நீண்ட ஆயுளோடு வாழ்ந்தார். யார் தெரியுமா? யார் அன்னை மரியாளை தன்னுடைய வீட்டிலே தங்க வைத்து பத்திரமாய் காத்து கொண்டாரோ அவருக்கு தான் நீண்ட ஆயுள். எத்தனை பேருக்கு நீண்ட ஆயுள் வேணும்? சரங்களை துவைத்து காட்டுங்க பார்ப்போம். எந்த ஆக்சிடென்ட்டும் நடக்கக்கூடாது. உங்கள் பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு, இன்னும் பேர பிள்ளைகளுக்கு திருமணமான பிறகு தான் உங்களுக்கு சாவு வரணும் நண்பர்கள்லாம் கரங்களை உயர்த்து காட்டுங்க. அப்போ உங்களோட யார் இருக்கணும்? சொல்ல மாட்டீங்களே சத்தமா. நீங்களாம் சபைக்காரங்களோ? Praise the Lord. Hallelujah, hallelujah.
Hallelujah. Hallelujah.
பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, நீண்ட ஆயுள் உனக்கு வேண்டுமா? ஆயுள் காலத்தை ஆண்டவர் நீட்ட வேண்டுமா?
ஆயுள் காலத்தை ஆண்டவர் நீட்ட வேண்டுமா?
ஆண்டவருடைய தாய் உன்னோடு இருந்தால்,
ஆண்டவருடைய தாய் உன்னோடு இருந்தால்,
இந்த திருப்பலி முடிந்ததற்கு பின்னதாக
இந்த திருப்பலி முடிந்ததற்கு பின்னதாக
அந்த தாயை உன் வீட்டிற்கு அழைத்து சென்றால்
அந்த தாயை உன் வீட்டிற்கு அழைத்து சென்றால்
உனக்கு நீண்ட ஆயுள் நிச்சயம்.
உனக்கு நீண்ட ஆயுள் நிச்சயம்.
ஹல்லேலூயா, Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
அப்ப அந்த சபையில போதிக்கிறத நம்புவீங்களா? நான் சொல்றதை நம்புவீங்களா? நான் சொன்னேன்னா இயேசு சொன்னாரா? அவர் என்ன சொன்னார்? என்ன தாயை பத்திரமா பார்த்துக்க மகனே. எல்லார் கையிலையும் கொடுத்தாரா? கொடுத்தா என்ன ஆகும்? இந்த சபையில் போதுற பாஸ்டர்கள் போதிக்கிற மாதிரி திட்டுவாங்க அவரை. ஆ, மாதாவெல்லாம் மறிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. யார் கையில் கொடுத்தார்? தன்னுடைய மார்பிலே சாய்ந்திருந்த அந்த அற்புதமான பிரியமான ஒரு சீடருக்கு ஆண்டவர் கொடுத்தார். எத்தனை பேர் ஆண்டவருக்கு பிரியமான சீடர்கள் இங்கே உட்காந்துருக்கீங்க? கரங்களை உயர்த்தி காட்டுங்க. உங்களோட யார் இருக்கிறதோ? உங்களுடைய உங்க எல்லாருடைய குடும்பத்தை யாருடைய பொறுப்புக்கு ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறார்? Hallelujah, Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
தயவு செய்து போப்பாண்டவரை கூப்பிடலாம், ஆயரை கூப்பிடலாம், பேராயரை கூப்பிடலாம் திருமணத்துக்கு. அன்னை மரியாளை கூப்பிடாம விட்டீங்கன்னா நிச்சயமாக விவாகரத்து நடக்கும். Hallelujah, Praise the Lord.
Hallelujah. Praise the Lord.
சில பேர் ரொம்ப பெருமைப்படுறது, எனக்கெல்லாம் சாமியார் சொந்தக்காரர் அதிகம் இல்லை. தேவனுக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord.
Praise the Lord.
எனக்கு சாமியார் சிஸ்டர்ஸ் எல்லாம் அதிகமாக இல்லை, சொந்தக்காரர் இல்லை. ஆனால் என்னுடைய சொந்தம் அன்னை மரியாள். அல்லேலூயா. ரொம்ப பெருமையாக பேசுவாங்க.
Hallelujah.
நோ, சில பேர் சொல்றது எங்க சொந்தக்காரர் தான் பிஷப்பு. உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு சொந்தமாக ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய கொடை தன்னுடைய தாய். இதுக்கு மேலே பெரிய சொத்து என்ன வேண்டும்? அந்த தாயை நீங்க கூப்பிட்டீங்கன்னா என்ன ஆகும்? உங்களுக்கு எந்த குறைவுகள் வந்தாலும் அந்த தாய் உங்களுக்கு என்ன செய்வாள்? பரிந்துரை ஜெபம் செய்வாள். உங்களுக்கும் தேவனுக்கும் மத்தியிலே நிற்கக்கூடிய தாய். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணில் அம்மா அப்படின்னு அந்த முடவன் கூப்பிட்டவது என்ன செய்தாங்க? அவன் கூப்பிட்டது யார? உண்மையை சொல்லுங்க. அவன் யாரை கூப்பிட்டான்?
இயேசுனுடைய தாயை கூப்பிட்டானா? அவன் கூப்பிட்டது அவங்க அம்மாவை. அவங்க அம்மா எங்க இருக்கிறாங்க? அவங்க வேலை, அவங்களுக்கு சத்தம் கேட்காது. ஆனால் அம்மான்னு கூப்பிட்ட உடனே உடனே ஞாபகம் வந்துச்சு யாருக்கு? இயேசுனுடைய தாய்க்கு. என்ன ஞாபகம் வந்தது? இதோ உன் தாய் என்று சொன்ன அந்த இயேசு கிறிஸ்துவனுடைய தன்னுடைய கடமை ஞாபகத்துக்கு வந்து அம்மான்னு கூப்பிட்ட உடனே என்னையத்தான் கூப்பிட்றான்னு சொல்லிட்டு அங்கிருந்து இறங்கி வந்து முடவனை எழுந்து நடக்கும்படி செய்த தாய். Praise the Lord.
Praise the Lord.
நீங்கள்லாம் கொடுத்து வச்சவங்க, வேளாங்கண்ணிக்கு பக்கத்தில் இருக்கீங்க, நான் ஆந்திராவில இருந்து வந்து இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்குது. Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
So இதோ உன் தாய்னா என்ன அர்த்தம்? எப்பொழுதும் உங்களை ஒரு நாளும் அனாதைகளாக விட மாட்டேன், திக்கற்றவர்களாக விட மாட்டேன். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே யாரு ஞாபகத்துக்கு வரணும்? தாய் ஞாபகத்துக்கு வரணும். அந்த தாய் மூலம் இயேசுவிடம் நீங்கள் சென்றால் அந்த ஜெபம் நிச்சயமாக ஏறெடுக்கப்படும். ஹல்லேலூயா.
Hallelujah.
வாசிப்போம் தேவனுக்கு பிரியமானவர்களே. அங்கே அந்த திராட்சை ரசம் குறைவுபடும் பொழுது அவங்க என்ன செய்யறாங்க? வாசிங்கம்மா மூணாவது வசனம்.
திருமண விழாவில் திராட்சை ரசம் தீர்ந்து போகவே இயேசுவின் தாய் அவரை நோக்கி, திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது என்றார்.
ம் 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 ம்
இயேசு அவரிடம், அம்மா, அதை பற்றி நாம் என்ன செய்ய முடியும்? எனது நேரம் இன்னும் வரவில்லையே என்றார்.
எல்லாரும் கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, என் நேரம் இன்னும் வரவில்லை.
என் நேரம் இன்னும் வரவில்லை.
எத்தனை பேருக்கு நல்ல நேரம் வரணும்? கைகளை உயர்த்தி காட்டுங்க பார்ப்போம். நல்ல நேரம். ஆஹா, கொஞ்சம் சுதாரிப்பா இருக்காங்க. ஹல்லேலூயா.
Hallelujah.
இன்னைக்கு என்ன நாள்? உண்மையை சொல்லணும், தமிழ்நாட்டில் இன்னைக்கு என்ன நாள்? முகூர்த்த நாள். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? நம்ம கேத்தலிக் சில பேர் அங்கே இருக்கிறாங்க. Praise the Lord.
Praise the Lord.
ஆனால் உங்களுக்கு என்னாலும் முகூர்த்த நாள். கரங்களை தட்டுங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பார்ப்போம். ஹல்லேலூயா.
ஹalleluya.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
இயேசு என்ன சொல்லுகிறார்? என் நேரம் இன்னும் வரவில்லை.
இன்னும் வரவில்லை.
பரலோகம் பூலோகம் அழிந்தாலும் தேவனுடைய வார்த்தை. ஆனா இங்க என்ன சொல்றார்? என் நேரம் இன்னும். ஆனா வந்ததா இல்லையா? அந்த குடும்பத்துக்கு வந்ததா இல்லையா? ஹல்லேலூயா.
ஹalleluya.
Hallelujah.
எத்தனை பேருக்கு புரிஞ்சிச்சோ கை தட்டுங்க, அதுக்கப்புறம் சொல்றேன் என்னன்னு சொல்றேன். உங்க வீட்டில் நல்ல காரியங்கள், அற்புதமான காரியங்கள் உங்கள் குடும்பத்தில் பல ஆண்டு கணக்காக தடைபட்டு இருக்கிறதா? அந்த சிறையிலிருந்து உங்களை வெளியிலே கொண்டு வரக்கூடிய தாய்க்கு பெயர் தான் அன்னை மரியாள். நேரம் வரலைன்னு சொல்றார் ஆண்டவர். கிளியர் அப்படின்னா என்ன அர்த்தம்? முடியாதும்மா, என் டைம் என்ன வரல. ஆனா எது கடையில் யார் வர்றது இடையில? அன்னை மரியாள் உங்களுக்காக ஜெபிக்கும் பொழுது ஒரு ஒரு பேர் இங்கே உட்கார்ந்துருக்கிறீங்க, முப்பத்தெட்டு வயசு உங்கள் பிள்ளைக்கு, திருமணம் ஆகலை. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது உங்களுக்கு ஆண்டவர் ஒரு நல்ல செய்தியை கொடுக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
என் நேரம் இன்னும் வரவில்லைன்னு சொல்றார். என்ன சொல்றார் தெரியுமா? அதை பற்றி நமக்கு என்னம்மா? இன்னைக்கு வாழ்க்கையில் எப்படி என்ன சொல்றாங்க, யாருக்கு என்ன நடந்தா நமக்கு என்னன்னு வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த உலகத்திலே ஒரே ஒரு தாய் உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இயேசுவின் பக்கத்திலே போய் உங்களுக்காக பரிந்துரை ஜெபம் செய்யக்கூடிய தாயை இன்று உங்களுக்கு இந்த திருப்பலியிலே நான் கொடுக்கிறேன். கிரேட்டஸ்ட் கிஃப்ட், உலகம் தர இயலாத மிகப்பெரிய கிஃப்ட் ஆண்டவர் கொடுத்தது திருச்சபைக்கு மட்டுமல்ல, கத்தோலிக்க திருச்சபை. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? சில பேர் இந்த பாஸ்டர்ஸ், சில பேர் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஆந்திரா தெலங்கானாவில் பாஸ்டர்ஸ் எனக்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு பிரசங்கம் போய் ஒரு நாள் போன பத்து நாளைக்கு முன்னால் ஒரு வீ அவங்க சபையில் ஒருத்தர் இறந்துட்டாங்க. அங்கே போய் அவங்கள என்னை கூப்பிட்டுருந்தாங்க. சும்மா போய் ஒரு பாட்டு பாடினேன். ம் ஒரு அருமையான பாட்டு தமிழில். வா வாடி போக்க முந்தே నన్ను వాడుకో పొద్దు వాలిపోక ముందే నన్ను వాడుకో, அது பாட்டு. அதாவது நான் வாடி போவதற்கு முன்னதாக என்னை நீ பயன்படுத்திக்கொள் அப்படிங்கிற பாட்டு. அந்த பாட்டை கேட்ட உடனே அங்கே ஒரு பெரிய பாஸ்டர் வந்து அவர் சொல்கிறார், நான் இவ்வளோ நேரம் பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் ஒரு பாட்டோட மக்களெல்லாம் அப்படியே கடவுளுக்குள்ளே கொண்டுட்டு போயிட்டீங்க. நான் சொன்னது என்ன தெரியுமா? இது அன்னை மரியாளுடைய வேண்டுதல். நான் பிரசங்கம் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, எத்தனை ஃபாதர்ஸ் அப்படி கேட்குறாங்களோ தெரியாது. நாங்கள் பிரசங்கம் பண்ணும்போதெல்லாம் அன்னை மரியாளை பார்த்து என்ன சொல்லுவேன்னா, அம்மா பிரசங்கம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் எனக்கு பக்கத்தில் நில்லுங்க. ரெண்டு காரியம் சொல்லுவேன். ஒன்று, முழங்கால் போட்ட முடிஞ்சால் முழங்கால் போடுங்க, இல்லைன்னா நில்லுங்க. ஏன் தெரியுமா? எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் இதுக்கு முன்னால் எங்கள் அம்மாவை கூப்பிட்டுருவேன் ஒரு ஃபாதராக. இப்போ அம்மா இல்லை. இப்போ தான் எனக்கு புரிஞ்சுச்சு, இதோ உன் தாய் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் என்று சொல்லி. Praise the Lord. அந்த தாய் போய் சொன்னோன்னு என்னாச்சு? நேரம் வந்ததா இல்லையா? நேரம் வந்ததா இல்லையா? கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே, என் குடும்பத்திலே எந்த தடைகள் வந்து நல்ல காரியங்கள் நடப்பதற்கு
இயேசுவே, என் குடும்பத்திலே எந்த தடைகள் வந்து நல்ல காரியங்கள் நடப்பதற்கு எந்த பிசாசு
எந்த பிசாசு எங்கள் குடும்பத்தை கட்டி வைத்திருக்கிறானோ
எங்கள் குடும்பத்தை கட்டி வைத்திருக்கிறானோ, தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின்படி நீர் பிசாசின் தலையை
தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின்படி நீர் பிசாசின் தலையை காலின் கீழே போட்டு மிதிக்க
காலின் கீழே போட்டு மிதிக்க அதிகாரம் பெற்ற தாய் எங்கள் குடும்பத்திலே
அதிகாரம் பெற்ற தாய் எங்கள் குடும்பத்திலே சிறை இறப்பிலே சிறை இருப்பிலே இத்தனை நாட்களும் அற்புதம் நடக்காதபடி தடுத்த அசுத்த ஆவிகள் அன்னை மரியாளுடைய பரிந்துரை ஜெபம் மூலம்
சிறை இருப்பிலே இத்தனை நாட்களும் அற்புதம் நடக்காதபடி தடுத்த அசுத்த ஆவிகள் அன்னை மரியாளுடைய பரிந்துரை ஜெபம் மூலம் இப்பொழுதே எங்கள் குடும்பத்திலே நல்ல காரியங்கள் அற்புதமான காரியங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பொன்னான வருங்கால வாழ்வு இன்றிலிருந்து ஆரம்பமாகட்டும்.
இப்பொழுதே எங்கள் குடும்பத்திலே நல்ல காரியங்கள் அற்புதமான காரியங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பொன்னான வருங்கால வாழ்வு இன்றிலிருந்து ஆரம்பமாகட்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடைசி ஒரு செய்தி, ஆறாவது வசனம் வாசிப்போம். ரெண்டு ஆறு.
யூதரின் தூய்மைச் சடங்குகளுக்கு தேவையான ஆறு கல் தொட்டிகள் அங்கே இருந்தன. அவை
Praise the Lord. மறுபடியும் வாசிப்போம்.
Praise the Lord.
இயேசுவின் தாய் பணியாளரிடம் யூதரின் தூய்மைச் சடங்குகளுக்கு தேவையான
மறுபடியும் வாசிப்போம். யூதரின் தூய்மை சடங்குக்கு தேவையான அந்த தொட்டிகள் எப்படிப்பட்ட தொட்டிகள் சொல்லுங்க?
ஆறு கல் தொட்டிகள் ஆறு கல் தொட்டிகள் ஆறு கல் தொட்டிகள் யூதரின் தூய்மை சடங்குகளுக்கு தே-
நீங்க கேட்கல சரியா. மறுபடியும் வாசிமா? இல்ல இல்ல நீ வாசிக்கலாமா புள்ள? நல்லா கேளுங்க, மறுபடியும் சொல்லுங்க. அது எப்படிப்பட்ட தொட்டி?
தூய்மை சடங்குகளுக்கு தேவையான
அந்த அந்த தொட்டிகள் எதற்கு எதற்காக பயன்படுத்தப்பட்டது?
தூய்மை சடங்கு.
தூய்மைப்படுத்துவதற்காக பயன்படுத்தப்பட்ட தொட்டிகள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
எத்தனை பேருக்கு அற்புதம் வேணுமா? கரங்களை உயர்த்தி காட்டுங்க. அப்ப இந்த தொட்டிகள்லாம் எப்படி இருக்கணும்? அல்லேலூயா. அந்த
Hallelujah.
Hallelujah.
தொட்டி யாரு? அல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
அற்புதம் வேணுமா? அப்ப இந்த தொட்டிகள், இந்த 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 பாத்திரம் எப்படி இருக்கணும்?
தூய்மையா இருக்கணும்.
தூய்மையாக இருந்தால் தான் அற்புதம் நடக்கும். அன்னை மரியாளிடம் ஜெபிச்சா வராது, முழங்கால் நடந்தா வராது, மெழுகுதிரி ஏற்றி வைத்தா வராது. தூய்மையாக இருக்கும் பொழுது தூய்மையான தாயினுடைய ஜெபம் நமக்கு கேட்கப்படும். Praise the Lord.
Praise.